அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய அதிகாரம் பசப்புறு பருவரல். இன்றைய kural 1184. உள்ளுவன் மண் யான் உரைப்பது அவர் திறம் ஆல் கள்ளம் பிறவோ பசப்பு. எப்போதும் நான் அவரையே நினைத்து அவரின் நற்பண்புகளையே சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். அவ்வாறு இருந்தும் பசலை நோய் திருட்டுத்தனமாக வந்ததே. I am always thinking and telling about him and his goodness. Still, the disease of separation has crept into me. துழிப்பா, எப்பொழுதும் தலைவன் நினைப்பு, எக்கணமும் அவன் நற்குணம் உரைப்பு, இருந்தும் பசலை வந்தது திருட்டு. எப்போதும் தலைவன் நினைப்பு, எக்கணமும் அவன் நற்குணம் உரைப்பு, இருந்தும் பசலை வந்தது திருட்டு. கவிப்பேரரசு உரை: என் நினைப்பெல்லாம் அவர்தான், பேசுவதும் அவர் புகழ்தான். அவர் என்னை பிரிந்தார் என்று சொல்வதற்கு இடமே இல்லையே. அப்படி இருந்தும் எப்படி வந்தது பசப்பு? இது வஞ்சனையின் வழி வந்ததாய் இருக்குமோ என்று அவர் கேட்கிறார். அதாவது தலைவன் தலைவியை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தலைவிக்கு வேறு நினைப்பே இருக்காதுங்க. இருக்கும்போது நினைப்பு இல்லாம கூட இருக்கலாம். ஆனா பிரிஞ்சு போயிட்டா நினைப்பு பூரா அவனை பத்தியே இருக்கும். ஒண்ணு, அவனுடன் தான் இருந்த மகிழ்ச்சியான நாட்களை நினைத்து, இரண்டாவது அந்த மகிழ்ச்சி இப்போது இல்லையே என்று வருந்தி, மூன்றாவது அந்த படுபாவி நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கானோ என்கிற அந்த ஒரு நினைப்பும் இருக்கலாம். இந்த நினைப்பு எந்நேரமும் அவனை பற்றி தான் இருக்கும் தலைவிக்கு தலைவனை விட்டு பிரிந்த பிறகு. அதேபோல் வெளியில் பேசுவதெல்லாம் யாராவது வந்து அவர்கிட்ட தலைவி கிட்ட, அந்த பாவி பாரு உன்னை விட்டுட்டு வேற வேற நாடு போயிட்டான், இப்படி நீ கஷ்டப்படுறியே அப்படின்னு சொன்னாக்க அந்த தலைவியினுடைய பதில் எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க வேற, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? எனக்காக என் குடும்பத்துக்காக இங்க இருக்கக்கூடிய இதமான சூழ்நிலையில் குடும்ப மகிழ்ச்சியை விட்டு கொடுத்து விட்டு வெளிநாட்டுல போய் ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட கஷ்டத்தை அவர் ஏன் படுறாருன்னா, நாங்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக தான் படுறாரு அப்படின்னு தலைவனை விட்டு கொடுக்காமல் மற்றவர்கள்ட்ட பேசுவான். அவனுடைய நற்பண்புகளை பற்றி பேசுவான். இப்படி பேசிட்டு இருக்கிறா, அப்படி நினைச்சிட்டு இருக்கிறா. எப்பொழுதுமே இமைப்பொழுதும் நெஞ்சை விட்டு நீங்காது இருக்கும் அவன் பிரிந்து போய்விட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பசலை நோய் உள்ள வந்துடுச்சு. ஆனா எப்பொழுதும் என் நினைப்புல அவன் இருக்கானே, எப்பொழுதும் அவன் பேச்சுல, என் வாக்குல, நார்த்தையில, என் வார்த்தையில அவன் இருக்கானே, அப்படி இருந்தும் எப்படி இந்த பசலை நோய் திருட்டுத்தனமாக என் மேனில வந்து ஏறிச்சு அப்படிங்கிறதா தலைவி கேட்கக்கூடிய கேள்வி.
இது நமக்குமே இந்த கேள்விக்கு பதில் தெரியலங்க. அவனை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் இவளுக்கு இந்த பசலி நோயே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவனை நினைக்காமல், அவன் புகழ் பாடாமல் இவ பாட்டுக்கு ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தானா, இவ பாட்டுக்கும் இவள் வேலையில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தான்னா நிச்சயமாக அந்த பிரிவு துயரம் ரொம்ப இருக்காது. ஒரு பிரிவு துயரத்தை நீங்க வந்து போக்கணும்னா இன்னொன்றின் மேல் கவனம் செலுத்த வேண்டும். இடுக்கண் வருங்கால் நகுகன், அதான் வள்ளுவர் சொல்றாரு. அதனை அடுத்தூர்வது அகுதொப்பது இல்லைங்கிறார். அப்போ அவன் போயிட்டான், இடுக்கண் தான், அப்படியே சிரிச்சுட்டே பரவாயில்ல, இது ஒரு கஷ்டம் தான், கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி வந்துருவான், அது வரைக்கும் நம்ம நம்ம கவனத்தை வேறு பக்கம் செலுத்துவோம் என்று தன்னுடைய தொழிலில் தன்னுடைய வேறு தனக்கு என்ன ஆர்வம் இருக்குதோ அதில் கவனம் செலுத்தினால் அவளுக்கு அந்த பசலை நோய் வராது. மற்றபடி அவனை நினைச்சுக்கிட்டே இருந்தா, அவனை பத்தி பேசிட்டே இருந்தா பசலை நோய் வரத்தான் செய்யும். இது ஒரு சின்ன முரண் இந்த குறளில் இருக்கு. ஆனா ஐயன் அதை வந்து ரொம்ப அழகா எடுத்து கையாண்டிருக்காரு. இதற்கு ஒரு பாடல். மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே, மனசும் மனசும் இணைஞ்சது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிழி என்ற வரிகள். அவன் மறக்கிறதே இல்லைங்க, அப்புறம் எப்படி போய் நினைக்கணும் அப்படிங்கிறதா இந்த பாடல் சொல்லக்கூடிய ஒரு பொருள். உள்ளுவன் மண் யான் உரைப்பது அவர் திறம் ஆள் கள்ளம் பிறவோ பசப்பு நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அறுவடை நாள் நன்றி. Dr செல்வகுரு யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.